வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கைமாறிய துப்பாக்கி, ரணில் மீது துப்பாக்கிச்சூடு நடத்த திட்டமா? திணறிய பாதுகாப்பு அதிகாரிகள். ஸ்ரீலங்கா பெஸ்ட் என்பதே எமது கொள்கை, சஜித் வழங்கிய வாக்குறுதி. தமிழ் கட்சிகளுக்கு மனோ எம்பி பகிரங்க அழைப்பு. யாரிற்கு ஆதரவு? தமிழ் அரசு கட்சி வெளியிட்டுள்ள தகவல். ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்த ஐக்கிய தேசிய கட்சி. ரணிலுக்கு மற்றுமொரு நெருக்கடி. ரகசிய அறையில் சந்திப்பு, ஒப்பந்தங்களை மேற்கொள்ளும் ரணில் தரப்பு. இரவோடிரவாக நடந்த ஆட்சி மாற்றம், புதிய பிரதமர் பதவியேற்பு. தொடர்வன விரிவான செய்திகள். மறைந்த கங்காரகம விகாரையின் தலைவர் கலகொட ஞானீஸ்வர தேரரின் பூதவுடல் தகனம் செய்யும் நிகழ்வில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கலந்து கொண்டு இருக்கையில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவில் திடீரென பதற்றமான சூழல் ஏற்பட்டதாகவும் ஜனாதிபதியின் பாதுகாப்பை பலப்படுத்தும் பணியில் பாதுகாப்பு படையினர் மும்முரமாக ஈடுபடுத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றது. இந்த திடீர் மாற்றத்தை இறுதி ஊர்வலத்திலிருந்து அனைவரும் புரிந்து கொண்டனர். ஆனால் என்ன நடக்கப் போகின்றது என்று யாருக்கும் தெரியவில்லை. தகவல் அறிந்த அதிகாரிகள் ஜனாதிபதியின் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருந்தது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருகையில் புலனாய்வு அமைப்புகளிடமிருந்து வந்த அவசர செய்தியே இதற்கு காரணம் என தெரிவிக்கப்படுகின்றது. காலி வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒருவர் கார் ஒன்றுக்கு துப்பாக்கியை கொடுத்துள்ளார் என்பதுதான் அந்த செய்தி. தேர்தல் அறிவிக்கப்பட்டிருந்த வேளையில் பட்டப்பகலில் கொழும்பு நகரின் மத்தியில் துப்பாக்கி பரிமாற்றம் என்ற செய்தியுடன் ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினர் பதற்றமடைந்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர் டொனால்டு ட்ரம்பை இலக்கு வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் அவதானம் செலுத்தப்பட்ட பாதுகாப்பு படையினரின் கவனம் ஹங்காராமாவில் இடம்பெற்று வரும் பகிரங்க நிகழ்ச்சியின் போது ஜனாதிபதிக்கு எதிராக குற்றம் இழைக்கும் திட்டம் உள்ளதா என்பது குறித்து ஒரேடியாக குவிந்துள்ளது. இருப்பினும் புலனாய்வு அமைப்புகளுக்கு தெரிவிக்கப்பட்ட தகவல் மூலம் அந்தந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் மோட்டார் வாகனத்தின் பதிவு எண்களும் பெறப்பட்டன. உடனடியாக செயற்பட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் பயங்கரவாத புலனாய்வு பிரிவினர் இலக்க தகடுகளின் ஊடாக குறித்த வாகனங்களின் உரிமையை ஆராய்ந்தனர். அங்கு வெளியான தகவல்கள் அதிகாரிகளை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிள் பாதுகாப்பு துறையுடன் தொடர்புடைய பலம் வாய்ந்த நபர் ஒருவரின் பெயரிலும் கார் சக்தி வாய்ந்த அரசியல்வாதி ஒருவரின் மனைவி பெயரிலும் பதிவு செய்யப்பட்டுள்ளதாம். ஹங்காரம விகாரையின் தலைவர் கலகொட ஞானீஸ்வர தேரரின் தகனக்கிரியையுடன் தொடர்புடைய அரசியல் பிரமுகரும் கலந்து கொண்டதாகவும் அவரது மெய் பாதுகாவலர் ஒருவர் விட்டுச் சென்ற துப்பாக்கியொன்றும் மோட்டார் சைக்கிளில் வந்து நெடுஞ்சாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. துப்பாக்கியை கொண்டு வந்ததில் தவறில்லை என்றாலும் அதனை கையளிப்பதில் பின்பற்றப்பட்ட முறைசாரா முறையினால் பாதுகாப்பு பிரிவு கதிகலங்கி நின்றதாகவும் தகவல் அறிந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன.
ஸ்ரீலங்கா பெஸ்ட் என்பதே எமது கொள்கை. எனவே நாடும் நாட்டு மக்களும் வெற்றி பெறும் யுகம் ஐக்கிய மக்கள் கூட்டணி ஆட்சியில் உருவாகும் என எதிர்க்கட்சித் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமான சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்கள் உட்பட மலையக மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அறிவித்தார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே சஜித் இவ்வாறு கூறினார். தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான மனோ கணேசன் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டுமென அழைப்பு விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமையில் உருவாக்கப்பட்டுள்ள கூட்டணிக்கான உடன்படிக்கை கைச்சாத்திடும் நிகழ்வு கொழும்பு சுகதாச உள்ளக விளையாட்டரங்கில் இடம்பெற்றது. பௌத்தம், இந்து, இஸ்லாம், கிறிஸ்தவ மற்றும் ஏனைய மதங்களை சேர்ந்தவர்களும் சிங்களவர்களும் தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்துள்ள இலங்கையர் கூட்டணியாக ஐக்கிய மக்கள் கூட்டணி உள்ளது. அனைவரும் இலங்கையர்களாக ஒன்று கூடிய இடமாக இந்த கூட்டணி உள்ளது. அதேபோன்று நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய மற்றொரு பொருளாதாரம் தொடர்பில் நிபுணத்துவம் கொண்ட அணியுமே எம்மிடம் உள்ளது. வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் கட்சிகள் நடைமுறைக்கு சாத்தியமான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள இந்த மகா கூட்டணியில் இணையுமாறு அழைப்பு விடுக்கின்றேன் என்றார். ஜனாதிபதி தேர்தலில் யாருக்கு ஆதரவளிப்பது என்பது தொடர்பில் ஆராய்வதற்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மத்திய குழு கூட்டம் எதிர்வரும் 11ஆம் தேதி கூடவுள்ளது. வடக்கு கிழக்கில் உள்ள சில தமிழ் தேசிய கட்சிகளும் சிவில் அமைப்புகளும் இணைந்து தமிழ் பொது வேட்பாளராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரனை பெயரிட்டுள்ளது. எனினும் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் ஏக பிரதிநிதிகளாக கருதப்படும் தமிழரசுக் கட்சியின் தேர்தல் தொடர்பில் தமது நிலைப்பாட்டை இன்னும் அறிவிக்கவில்லை. இந்த நிலையிலேயே இது தொடர்பில் ஆராய்ந்து முடிவெடுப்பதற்காக 11ஆம் தேதி மத்திய குழு கூட்டம் கூட்டப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். அத்துடன் ஐக்கிய மக்கள் சக்தியில் பிரம்மாண்டமான கட்சியை வைத்து மாபெரும் கூட்டணி உருவாகும் என்று சொன்னாலும் அவர்களை சுற்றி முன்னாள் ஆட்கள் குவிந்துள்ளனர். தேர்தல் அனல் பறக்கும் கூட்டணியில் இருக்கும் பலர் எதிர்காலத்தில் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவளிப்பார்கள் என்பதில் உறுதியாக உள்ளோம். நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கு கடந்த 2 வருடங்களாக மொட்டு அணியினர் ரணில் விக்ரமசிங்கவிற்கு வழங்கிய ஆதரவிற்கு நன்றி தெரிவிக்கின்றோம். நாமல் ராஜபக்ச இளைஞனாக இன்று ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுகின்றார். இன்று கீழ்மட்ட மக்கள் எப்படி நினைக்கின்றார்கள் என்பதை நாமல் ராஜபக்ச தெரிந்து கொள்ள வேண்டும். மொட்டுவிற்கு வாக்களித்த கிராமத்தில் உள்ள பலர் இன்று ரணில் விக்ரமசிங்கவுடன் இருக்கின்றார்கள். அதனாலேயே மொட்டு சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று ஜனாதிபதியை சுற்றி குவிந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு சஜித்தோ அல்லது நாமலோ சவாலானவர்கள் அல்ல என்றார்.
அரசாங்கத்தில் ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளை வகிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் 8 உறுப்பினர்கள் அந்த பதவிகளிலிருந்து விலகி தயாராக வருவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என தீர்மானித்துள்ள 8 ராஜாங்க அமைச்சர்களை இவ்வாறு பதவி விலக உள்ளதாக அறிய முடிகின்றது. டி.வி. சானகே, தேனுக விதானகமகே, சசீந்திர ராஜபக்ச, அசோக பிரியந்த, மொஹாண்டி சில்வா, இந்திக அனுருத்த, பிரசன்ன ரணவீர மற்றும் ஸ்ரீபால கம்லத். அரசாங்கத்திற்கு ஆதரவளிக்காமல் ராஜாங்க அமைச்சர்கள் பதவிகளில் நீடிப்பது நெறிமுறை அல்ல என அரசாங்கத்தின் பல உறுப்பினர்கள் கடந்த காலங்களில் சுட்டிக்காட்டியிருந்தனர். அவ்வாறெனினும் இந்த ராஜாங்க அமைச்சர்களின் பதவிகள் தொடர்பில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க அரசாங்கம் இதுவரை தீர்மானிக்கவில்லை என தெரிய வருகின்றது. இதேவேளை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பது என நேற்று தீர்மானித்த அமைச்சர் பவித்ரா வன்னியராட்சி மிகவும் தனிப்பட்ட காரணத்திற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்சவிடம் தெரிவித்துள்ளதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அரசியலில் தனிப்பட்ட முடிவுகளை இணைக்க வேண்டாம் என பவித்ரா வன்னியராட்சியிடம் நாமல் ராஜபக்ச கூறியதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதிகள் பல அரசியல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக நம்பகமான வட்டாரங்கள் உறுதிப்படுத்தியுள்ளன. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் செயற்குழு கூட்டங்கள் கடந்த சில நாட்களாக பத்திரமுல்லையில் உள்ள ஹோட்டலில் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன, பிரசன்ன ரணதுங்க, மஹிந்ததானந்த அளுத்கமகே, வஜிர அபேவர்தன, நிமல் லான்ச மற்றும் ஜனாதிபதி தேர்தல் செயற்குழுவின் பிரதிநிதிகள் குழுவினர் கலந்து கொண்டுள்ளனர். குறித்த விடுதியில் தனி ரகசிய அறையில் ஜனாதிபதியின் விசேட பிரதிநிதிகள் பல அரசியல் ஒப்பந்தங்களை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் ரத்தினபுரி, கேகாலை மற்றும் களுத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தும் 4 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது விடுதியில் உள்ள வாகன தரிப்பிடத்தில் தங்களுடைய பாதுகாவலர்களை நிறுத்தி ரகசிய அறையில் ஒப்பந்தங்கள் மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகின்றது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இலக்கு வைத்து இந்த அரசியல் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. பங்களாதேஷின் இடைக்கால பிரதமராக முகமது யூனுஸ் பதவியேற்றுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. அதற்கமைய அவர் நேற்றிரவு 8 மணியளவில் பதவியேற்றுள்ளதாக தெரியவந்துள்ளது. அந்த நாட்டின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா பதவி விலக வேண்டும் என மாணவர்கள் நடத்திய போராட்டம் மிகப்பெரிய அளவில் வன்முறையாக வெடித்தது. இதனால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகி இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனால் இடைக்கால அரசு அமையும் என அந்நாட்டு ராணுவ தளபதி தெரிவித்திருந்த நிலையில் இடைக்கால அரசுக்கு நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமை ஏற்பார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு பதவி ஏற்றுக்கொண்டுள்ளது. பெரும்பாலும் மாணவர்களால் வழிநடத்தப்பட்ட ஷேக் ஹசீனா ஆட்சிக்கு எதிரான வெகுஜன எழுச்சிக்கு மத்தியில் நாட்டின் இடைக்கால அரசாங்கத்திற்கு தலைமை தாங்குவதற்கு முகமது யூனுஸும் ஒப்புதல் அளித்துள்ளார். மேலும் யூனுஸ் வன்முறைகளையும் போராட்டங்களையும் விடுத்து கோரிக்கை முன்வைக்குமாறு, அமைதியான முறையில் ஆட்சி நடத்த வழிவகுக்குமாறு மக்களிடமும் இராணுவ அதிகாரிகளிடமும் கோரியுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன.
தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.